வணக்கம். Ibakthipasi என்ற இந்த ஒளி ஊடகத்தின் வாயிலாக குறள் சந்தை என்னும் தொடரில் திருக்குறள் மேல் மாறா காதல் கொண்ட அன்பர்கள் மத்தியில் உரையாடுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நீத்தார் பெருமை என்ற அதிகாரத்தில் சாரமாக அமைந்துள்ள ஒரு குறளை பற்றி சிந்திக்க உள்ளோம். அந்த குறள் என்ன என்று முதலில் பார்த்து விடுவோம். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு என்பது இக்குறள். இக்குறளில் இரண்டு பகுதிகள். ஒன்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு என்பது ஒரு பகுதி. இன்னொன்று சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தை குறிப்பிடுகின்ற ஒரு பகுதி. வகை தெரிவான் கட்டே உலகு. உலகு என்பது இங்கே உலகத்தையும் குறிக்கும், உலகத்து வாழ் மக்களையும் குறிக்கும். இந்த உலகம் எதனால் ஆனது? ஐந்து மாப்பூதங்களால் ஆனது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற இவற்றின் கலவையால் ஆனது இந்த உலகம். இந்த ஐந்தும் பருப்பொருட்கள். நிலம் நம் கண்ணிற்கு தெரிகின்றது, நீர் நம் கண்ணிற்கு தெரிகின்றது, நெருப்பு நாம் பார்க்க முடிகிறது, இவ்வாறு காற்று நாம் உணர முடிகிறது, ஆகாயமும் ஓரளவுக்கு நமக்கு வெளிச்சமாகிறது. இந்த ஐந்து பருப்பொருட்களுக்கும் பின்னால் உள்ள சூக்கும பொருட்களை ஆராய்பவர்கள் ஞானிகள். நாம் யாரை மதிப்போம்? யார் அறிவுடையவர்களோ அவர்களை மதிப்போம். அறிவில்லாதவர்கள் பக்கம் நாம் செல்ல மாட்டோம். உலகம் யார் பக்கம் செல்லும்? தெரிவான் கட்டே உலகு. ராமச்சந்திரன் எங்கே இருக்கிறார் என்று ஒருவர் கேட்பதாக வைத்துக்கொள்வோம். ராமச்சந்திரனா? அவரை நான் அறிவேனே, அவர் மூன்றாவது தெருவின் முதல் வீட்டில் குடியிருக்கிறார் என்று சொல்வோம். அதாவது அவருக்கு ராமச்சந்திரன் யார் என்று தெளிந்து சிந்தனை உண்டு. அவர் தெளிந்தவராக இருப்பதால் அவர் சொன்னதை மற்றவர் கேட்பார். விஞ்ஞானிகள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் ஒரு அறிவு தேடலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எதையோ ஒன்றை கண்டுபிடிக்கிறார்கள். அவர்களின் பால் உலகம் மதித்து அவர்களின் பால் செல்கிறது. தாமஸ் ஆல்வா எடிசன் இருந்தார். அவர் மின்சாரத்தை கண்டுபிடித்தார். மின்சாரத்தின் மூலமாக செயற்கையான ஒளியை கொடுப்பதற்கான முயற்சியில் அவர் இயங்கினார். அவர் பக்கம் மக்கள் அவரை வியந்து பார்த்தனர்.
புவி ஈர்ப்பு சக்தி உண்டு என்பதனை நியூட்டன் கண்டுபிடித்தார். ஆப்பிள் பழம் கீழே விழுவதைக் கண்டு அவர் நியூட்டன் இந்த விஞ்ஞான உண்மையை கண்டுபிடித்தார். அவர் பால் சென்றது உலகம். இவர்களெல்லாம் விஞ்ஞானிகள். அவர்கள் அறிவினால் ஒன்றை அறியாத ஒன்றை கண்டுபிடித்தார்கள். மெய்ஞானிகள் யார்? அவர்கள் அறிவினை விடுத்து ஞானத்தால் பருப்பொருட்களின் பின்னே உள்ள தூலப் பொருட்களை அடையாளம் காண்கின்றார்கள். இவர்கள் சொல்வது, இவர்கள் எதை அடையாளம் கண்டார்கள்? இந்த பருப்பொருட்கள் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இவற்றின் தன்மைகள் என்ன என்று அவர்கள் கண்டுபிடித்தார்கள். இந்த நிலம் என்பது என்ன? நிலம் என்பது நாற்றம் என்ற குணத்தை கொண்டது என்று சொன்னார்கள். நிலத்திற்கு மணம் உண்டா என்று நீங்கள் ஐயுறலாம். இது என்ன, மலருக்கு மணம் உண்டு, நிலத்திற்கு மணம் உண்டா என்று நீங்கள் கேட்கலாம். மழை பெய்கிறது, நாம் என்ன சொல்கிறோம்? மண் வாசனை அடிக்கிறது என்கிறோம். இப்பொழுது புரிகிறதல்லவா? வாசனை என்பது நிலத்தோடு மண்ணோடு கலந்த பொருள். அதன் நிலத்தின் தன்மை நாற்றம். நீரின் தன்மை என்ன? சுவை. நீரின் தன்மை சுவை என்றால் உணவை பக்குவப்படுத்தி கொடுப்பதால். உணவு நீர் கலவாத உணவு சுவைக்காது. நீரை கலந்து அந்த உணவை உட்கொண்டால்தான் அது சுவைக்கும். நீரின் தன்மை சுவை. அடுத்ததாக நெருப்பு. நெருப்பின் தன்மை என்ன? ஒளி. நெருப்பு கொடுப்பது என்ன? ஒளியை கொடுக்கும். அந்த ஒளி. அடுத்ததாக காற்று. காற்றின் தன்மை என்ன? ஊறுதல். ஓரிடத்தில் இல்லாமல் இன்னொரு இடத்திற்கு செல்லுதல், ஊறுதல். ஆகாயத்தின் தன்மை என்ன? ஓசை. இடி முழக்கம் எங்கிருந்து வருகிறது? ஆகாயத்திலிருந்து வருகிறது. ஆக இந்த ஐந்து பூதங்களின் தன்மைகள் ஐவகைப்படும். அவைதான் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற இந்த ஐந்தும். நிலத்தின் தன்மை நாற்றம் என்று சொன்னீர்கள். திருக்குறளில் அது அல்லவா முதலில் வர வேண்டும், ஆனால் சுவை என்று சொல்லியிருக்கிறாரே முதலில் என்று நீங்கள் அடுத்த ஐயத்தை எழுப்பலாம். திருக்குறள் வாசிப்பின் நோக்கமே என்னவென்றால் அதை அகல படிக்க வேண்டும், ஆழமாக படிக்க வேண்டும். இந்த எவ்வாறு திருவள்ளுவர் இவ்வாறு சொன்னார் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்தை அடுத்தது மழையின் பெருமையை கூறினார். திருவள்ளுவரின் நெஞ்சுக்கு நேரான பொருள் நீர். எனவேதான் அவர் அதை முதலில் வைத்தார் என கொள்ளலாம் என்பது என் கருத்து. இந்த மண் என்ன செய்யும்? நீரோடு கலக்கும் பொழுது மண் நீரில் கரைந்துவிடும். இப்பொழுது மண் நீரில் ஒடுங்குகிறது. இந்த நீர் நெருப்போடு சேர்ந்தால் என்ன ஆகும்?
நீர் காணாமல் போய்விடும், நெருப்பு தான் மிஞ்சி இருக்கும். இந்த நெருப்பு காற்றோடு கலந்தால் என்னாகும்? நெருப்பு அவிந்துவிடும், காற்று தான் மிஞ்சி இருக்கும். இந்த காற்று எங்கிருந்து வருகிறது? ஆகாயத்திலிருந்து வருகிறது. இப்படி ஒவ்வொன்றும் இன்னொன்றில் ஒடுங்குகிறது. ஐந்து பருப்பொருட்களாக இருந்தவை நான்கு பருப்பொருட்களாக மாறுகின்றன. நான்கு பருப்பொருட்களாக இருந்தது மூன்று பருப்பொருட்களாக மாறுகின்றன. இப்படி ஒன்றிலிருந்து ஒன்றிலிருந்து ஒன்றாக இந்த உலகம் விரிந்து நம் கண்ணுக்கு புலப்படும் உலகமாக உள்ளது. இதன் சூக்குமத்தை, இதன் மூலப்பொருளை எது எது ஒன்று தோன்றுகின்றதோ அந்த தோற்றத்திற்கு காரணமான ஒன்று இருக்கும் அல்லவா? காரணமாக இருக்கும் பொருளை அதற்கு விடை காண்பவர்கள்தான் இந்த மெய்ஞானிகள், துறவியர். இவ்வாறு இந்த மெய்ஞானிகள் பக்கம்தான் மக்கள், அவர்கள் பக்கம்தான் செல்வார்கள் என்பதுதான் இக்குறளின் பொருள். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. இங்கே கட்டே உலகு, ஏகாரம் கட்டே உலகு என்று ஏன் சொன்னார்? இது ஏ என்ற பொருள். இந்த ஏ எதை குறிக்கும்? ஏ என்பது இவர்கள் பக்கம்தான் செல்வார்கள், மற்றவர்கள் பக்கம் செல்ல மாட்டார்கள். அறிவுடையார் பக்கம்தான் மக்கள் செல்வார்கள், அறிவில்லாத மூடர் பக்கம் மக்கள் செல்ல மாட்டார்கள். ஞானிகள் பக்கம்தான் மக்கள் செல்வார்கள், ஞானியர் அல்லாதார் பக்கம் மக்கள் சாய மாட்டார்கள் என்று திருவள்ளுவர் உறுதியாக சொல்லுகின்றார். இந்த குறளை மனத்தில் வாங்கிக் கொள்க என்று கூறி இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.